மயிலாடுதுறையில் பிரபலமான குளிர்சாதன வசதியுடன் உள்ள ஹோட்டல் ஸ்ரீ ஆனந்தபவன் சைவ உணவகத்தில் சிறுமி சாப்பிட்ட பனீர் பரோட்டா உணவில் கரப்பான் பூச்சி இறந்து கிடப்பதைக் கண்டு சிறுமி வாங்கி எடுத்ததால் குடும்பத்தினர் அதிர்ச்சி உணவு பாதுகாப்புத்துறையினர் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை மயிலாடுதுறை கூரைநாடு பகுதியில் இயங்கி வரும் பிரபல ஹோட்டல் ஆதி தங்கும் விடுதியில் குளிர்சாதன வசதியுடன் உள்ள ஹோட்டல் ஸ்ரீ ஆனந்தபவன் இயங்கி வருகிறது இந்த சைவ உணவகத்திற்கு மயிலாடுதுறை அருகே மூவலூர் தெற்கு துறவை சேர்ந்த சுந்தர் என்பவர் இன்று தனது குடும்பத்தினருடன் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்றுவிட்டு திரும்பி பெறும் வகையில் ஆனந்தபவன் சைவ உணவகத்தில் உணவு அருந்தியுள்ளார் அவரது மனைவியும் பனிரெண்டு வயது மகள் சிவபிரியா பன்னீர் பரோட்டா ஆர்டர் செய்து சாப்பிட்டனர் அப்போது சிறுமி சாப்பிட்ட பன்னீர் பரோட்டாவில் முழு கரப்பான் பூச்சி ஒன்று இறந்து கிடந்துள்ளது கண்டு அதிர்ச்சி அடைந்து சிறுமி வாந்தி எடுத்துள்ளார் தொடர்ந்து தனக்கு வயிறு வலிப்பதாகவும் கூறியுள்ளார் இது குறித்து உணவக நிர்வாகத்தினர் உரிய பதில் அளிக்கவில்லை என்றும் ஹோட்டலில் அதிக அளவில் ஈக்கல் முய்ப்பதாகவும் கேட்பதாகவும் குற்றம் சாட்டிய சுந்தோர் இச்சம்பவம் குறித்து மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரிக்கு குறுஞ்செய்தி அனுப்பியுள்ளதாகவும் இதுவரை பதில் கிடைக்கவில்லை என்று வேதனையுடன் கூறினார் இதுகுறித்து ஹோட்டல் நிர்வாகத்தினர் கூறுகையில் உணவில் சமையல் செய்யும் போது எதுவும் விழவில்லை என்றும் உணவில் கிடப்பது கரப்பான் பூச்சி இல்லை என்றும் ஈசல்தான் விழுந்துள்ளதாகவும் அதற்கு மன்னிப்பு கோரியதாகவும் தெரிவித்தனர் இதேபோன்று கடந்த ஆண்டு மே மாதம் மணிகுண்டு பகுதியில் பிரபல சைவ ஹோட்டல் ஒன்றில் கரப்பான் பூச்சி கிடந்ததாகவும் டிசம்பர் மாதம் சுத்திகரிக்கப்பட்ட வாட்டர் கேனல் உயிருடன் தவளை மிதந்தது குறித்து உணவு பாதுகாப்புத்துறையினரிடம் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது மயிலாடுதுறையில் உணவு துறை அதிகாரிகள் உணவகங்களில் உரிய முறையில் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது